எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையில் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று ஏகாதசி, அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நாலே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி மதியம் ஒரு மணி மூணு நிமிடம் வரை, பின்பு துவாதசி திதி. நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் காலை பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு மூல நட்சத்திரம். யோகம் ஐந்திரியம் காலை ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு வைத்திரி நாம யோகம். கரணம் பத்திரை கரணம் மதியம் ஒரு மணி மூணு நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் இன்று வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு கிருத்திகை நட்சத்திரத்திற்கு. இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கடக ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கானது. ஸோ நேற்று வரைக்கும் பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரம் பார்த்துருக்குறோம். இன்னைக்கு வந்து மிருகசீர நட்சத்திரத்துக்கு வந்து பார்க்க போகிறோம் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி வந்து மிருகசீரத்துக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் தான் உண்டு. ஓகேங்களா? வருமானம் வந்து அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் வந்து ஒற்றுமை வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் பேச்சில் மட்டும் நிதானம் கவனம் தேவை. யார்கிட்ட பேசினாலும் ஒரு பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சாப்பாட்டில் கவனம் வேண்டும். ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ நீங்கள் எங்கே வந்து வெளியில் சாப்பிட்டாலும் ஃபுட்டு சரியாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி சாப்பிட்றது நல்லது. ஏன்னா ஃபுட் பாய்சன் இந்த வருஷத்தில் ஒரு டைம் வந்து கண்டிப்பாக நடக்கும். வெளியில் சாப்பிடும்போது கொஞ்சம் கவனம் தேவையாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றுறது வந்து வாய்ப்புகள் அதிகம் உண்டு. யாருக்காச்சும் பணம் வாங்கினது இல்லை வேற ஏதாவது ஒரு வாக்கு அஷூரன்ஸ் கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் இந்த இந்த வருஷத்துல வந்து கண்டிப்பாக நிறைவேற்றீர்கள். ஸோ இப்போ இந்த மிருகசீர நட்சத்திரங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு. ஸோ ஒவ்வொரு சிவன் கோயிலையும் வந்து தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க தெற்க பார்த்து. ஸோ அந்த அந்த தெய்வத்தை இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வந்து வழிபாடு பண்ணீங்கன்னா உங்கள் லைஃபுக்கு தேவையான அனைத்து விதமான வெற்றியும் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் வந்து பார்க்க போகிறோம். இது முற்றிலும் வித்தியாசமானது. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கி வச்சுங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். ஓகேங்களா? இதில் தினைக்கும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ராசிகள் உங்கள் ராசிக்கு உண்டான ராஜநிலையோட எண்ணம் வந்து சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக எழுத விடாது. மூணு நாளைக்கு மேலே எழுத விடாது. எழுதுனா ரொம்ப அதிர்ஷ்டம். தொடர்ந்து இருபத்தோரு நாள் எழுதிட்டு வந்தீங்கன்னாவே அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்ல வந்து நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் எழுதிட்டு வாங்க, நீங்கள் வெற்றி அடைங்க. அதுக்கப்புறம் உங்கள் குடும்ப நபர்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வெளியில உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து தொண்ணூறு. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எண்பத்தி நாலு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. ஸோ உங்களுக்கு கொடுத்துருக்க ராசியோட எண்களை வந்து மனதார கையில எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக வெற்றிகள் வந்து கிடைக்கும். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.